மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்பொழுது என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பாமை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள் கண்ணன் சொல்ல சொல்ல. அடுத்தது அவள் என்ன கேட்கிறாள் என்றால், இது எப்படி இத்தனையும் நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்கிறாள். அப்ப கண்ணன் சொல்கிறான், அந்த ஜலந்தரன் யுத்தத்தில் எவ்வாறு தோல்வி அடைந்தான் அப்படிங்கிறது உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா, நான் சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, யுத்த காலத்தில் ஜலந்தரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் மிக கடுமையாக யுத்தம் நடந்தது. அப்படி யுத்தம் புரியும் பொழுது ஜலந்தரனானவன் ஈஸ்வரனுடைய வீர வல்லமையை கண்டு மனதில் ஆக்ரோஷம் கொண்டு சும்ப நிசும்பனை அழைத்து அவர்களிடம் ஏதோ ரகசியமாக சொல்கிறான். அதை கேட்ட இருவரும் உடனே என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு மாயா பார்வதியை உண்டு பண்ணி அவளை அழைத்து வருகிறார்கள். எப்படி? ரதத்தின் தூணில் கட்டிக்கொண்டு யுத்த களத்தில் வருகிறார்கள். ஒரு க்ஷணம்தான் சிவனானவர் அந்த மாயா பார்வதியை பார்த்து மனம் கலங்கி விடுகிறார். அப்படி மனம் கலங்கிய நேரத்தில் ஜலந்தரன் என்ன செய்கிறான்? இதுதான் தருணம் என்று தன் வில்லை கையிலேந்து அக்னி ஜுவாலையுடன் கூடின ஒரு அஸ்திரத்தை ஈஸ்வரன் மேல் பிரயோகிக்கிறான். ஒரு க்ஷணம் தானே அவர் மனம் இப்படி இருந்தது. அதற்கப்புறம் மனம் தெளிவடைந்து விடுகிறார். இவள் நிச்சயமாக பார்வதி அல்ல அப்படின்னு தெரிந்து கொண்டு மாயையால் நிர்மாணிக்கப்பட்டவள் அப்படின்னு உடனே அவருக்கு எவ்வளவு கோபம் வரும். அந்த கோபத்தை எல்லாம் அப்படி எப்படி வெளிக்காற்றுகிறார் என்றால், அண்ட பிண்ட சராசரங்கள் நடு நடுங்கும்படியாக மகா பயங்கர ரூபத்துடன் விஸ்வரூபம் எடுக்கிறார். இந்த ரௌத்ராகார ரூபத்தை பார்த்து அனைவரும் பயந்து ஓடுகிறார்கள். யார்? அசுரப்படைகள். ஜலந்திரன் எவ்வளவு தடுத்தாலும் அவர்கள் நிற்கவில்லை, பார்த்து பயந்து விட்டார்கள். எப்பொழுது ஜலந்திரன் என்ன செய்கிறான் என்றால், ஒரு பானத்தை ஏற்றி அப்படியே அந்த இருட்டை உண்டாக்கி விடுகிறான். அப்படி அந்தகாரமாகிவிட்டது. இப்ப திடீரென்ற இருள் சூழ்ந்ததை பார்த்து சிவன் என்ன செய்கிறார் என்றால், ஒரு பானத்தை விட்டார். உடனே பிரகாசம் தோன்றியது. இப்பொழுது ஜலந்தரன் என்ன செய்கிறார்? சிவபெருமானின் அந்த வாகனத்தை தாக்க அந்த வாகனம் அடிபட்டு பயந்து ஓடுகிறதா. இத்தனையும் நடந்து முடிந்த பிறகு இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று ஈஸ்வரன் ஆனவர் அந்த ஆயுதத்தை எடுக்கிறார். இந்த ஆயுதம் சகல தேவர்களையும் ஜோதியின் அருளாக கொடுக்கப்பட்ட கோடி சூரிய பிரகாசத்தோடு இருக்கக்கூடிய ஆயுதம் சக்கரமா. அந்த சக்கர ஆயுதத்தை எடுக்கிறார். எடுத்துக்கொண்டு அப்படியே இந்த மூவுலங்களையும் சுற்றி வருகிறாராம். அப்படி நடுவில் தோன்றிய பெரும் பர்வதங்கள் எல்லாம் என்ன ஆகுது? தவிடு பொடி ஆகுது. ஏழு கடல்கள் கொந்தளிக்கின்றன. அண்ட விண்ட சராச்சரங்கள் எல்லாம் ஊஞ்சல் போல் அசைந்தாடுகின்றன. மகா குரூரமாக அந்த சுதர்சன சக்கரம் சுழன்று வந்து ஜலந்தரனுடைய சிரசை கொய்து அந்த சக்கரமானது மீண்டும் சாம்ப சிவமூர்த்தியை வந்தடைந்தது. இப்ப என்னாச்சு? தேவ முனிவர்கள் எல்லோரும் அப்படியே தேவகானம் பாடுகிறார்கள் சந்தோஷமாக. அங்க முனிவரைகள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானை போற்றி துதிக்கிறார்கள்.
இது எப்படி இருக்கிறது என்றால், அங்கு என்ன ஆனது? ஜலந்தரன் சிரசானது அருந்து எங்கே வந்து விழுந்தது? பிருந்தையின் மடிமேல் விழுந்தது. அடுத்தது பிருந்தையானவள் பத்தினி அல்லவா? அந்த கற்புக்கரசியானவள் என்ன செய்தாள் என்றால், விஷ்ணுவிற்கு சாபம் கொடுத்த பிறகு அக்னி பிரவேசம் செய்கிறாள். அதற்கு பிறகு பிருந்தையின் ஆவியானது ஜோதியாக தோன்றி பார்வதியிடம் லயமாகிறது. சரி, இப்ப விஷ்ணு எப்படி இருந்தார்? அந்த சுடலையின் சுற்றி கொண்டு அங்கிருந்த சாம்பலை பூசிக்கொண்டு வைத்தியம் போல் இருந்தார் இல்லையா? அதை பற்றி பாமை கேட்க அப்ப சிவபெருமான் சொல்கிறார், தேவர்கள் அனைவரும் விஷ்ணுவின் இந்த கோலத்தை கண்டு தாங்க முடியாதவராய் ஈசனிடம் வர ஈசன் சொல்கிறார், இது என்னால் ஆகாத காரியம், நீங்கள் அந்த ஆதிபரா சக்தியை சென்று கேளுங்கள் என்று சரயூ நதிக்கரைக்கு அனுப்புகிறார். அங்கு அவர்கள் அனைவரும் சரயூ நதிக்கரையில் சக்தி தேவியை ஸ்தோத்திரம் செய்கிறார்கள். யா தேவி சர்வபூதேஷு மாற்றுரூபேண சம்சிதா நமஸ்தஸ்ஸை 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 நமோ நமக அப்படின்னு சொல்லவும் ஆதிசக்தியானவள் மகிழ்ந்து வருகிறார். வந்தவுடன் என்ன சொல்கிறார்? உங்களுடைய எண்ணத்தை அறிவேன், ஆனால் இது என்னால் ஆகாத காரியம். அந்த லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி அந்த மூவரும் என்னுடைய அம்சங்கள், அவர்கள் அனைவரும் என்னுடைய அம்சங்களாக அவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களிடம் நீங்கள் சென்று கேளுங்கள், கண்டிப்பாக அவர்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியானமாகி விடுகிறார். அடுத்தது இவர்கள் அனைவரும் யாரிடம் வருகிறார்கள்? இங்கே வருகிறார்கள். இவர்கள் யோசித்துட்டு ஒரு வித்து கொடுக்குறாங்க, ஒரு விதைகளை கொடுக்கிறார்கள். இந்த விதைகளை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் மூவரும் முக்குணங்களுடைய மூன்று புஜங்கள் நிலையற்றிருக்கும் விஷ்ணுவானவர் இருக்கும் இடமாகிய பிருந்தையின் சிதையில் கொண்டு போய் நட்டுவிடுங்கள், நாங்கள் பின்னால் வந்து சேர்கிறோம் என்று மூன்று பீஜங்களை கொண்டு வந்து தேவர்கள் கையில் கொடுத்து அனுப்புகிறார்கள். அவ்வாறே தேவர்களும் அதை கொண்டு போய் சிதையில் மூன்று குழியை தோன்று ஒவ்வொரு குழியிலும் ஒவ்வொரு விதையாக வைத்து மண்ணை மூடி நீர் தெளித்தார்கள். மகா பெரியவாச்சன்.